ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணாவது நாளாக நம்மளுடைய மூலிகை பொடியை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஞ்சஸ் நம்ம வந்து பண்ண போகிறோங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சம் பாடி வந்து ஹீட் ஆகுது. அதாவது நம்ம சுடுதண்ணியில் குடிக்கிறதுனால ஹீட்டான அந்த வாட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அது சூட் ஆகலை. நம்ம குளிர்ச்சியான பாடிக்கு நம்ம அப்டேட் ஆகணும். ஏன்னா பாடி ஆல்ரெடி எனக்கு ஹீட் இல்லை. அதனால் ஒன்று பாலில் நம்ம எடுக்கணும். அது வந்து கொஞ்சம் குளிர்ச்சி தரும். இந்த மூலிகையுடைய அந்த ஹீட்டை வந்து குறைக்கும். ஓகேங்களா? சுடுதண்ணிங்கிறது வந்து நல்லா வீரியமாக வேலை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக ஒரு விட்டமின்ஸை டபுள் மல்டியாக்குறது, சூட்டை தணிக்கிறதுனா அது தேன் தான். இருந்தாலும் இப்போ தேன் நமக்கு சுத்தமான தேன் கிடைக்கல. அதனால் நார்மலாக பச்சை தண்ணியில் நம்ம வந்து டோஸை குறைச்சி நம்ம வந்து பயன்படுத்த போகிறோங்க. ஓகேங்களா? அப்போ எனக்கு 1/4 டீஸ்பூன் போட்டாங்க, அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக நம்ம போட்டு நம்ம குடிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளானு. கொஞ்சமாக நம்ம வந்து போட்டுக்கணும். 1/4 டீஸ்பூன் போட்டு இப்போ அதை விட கொஞ்சமாக முட்டும். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்கள். கொஞ்சமாக முட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாயில் போட்டு அப்படியே டக்குன்னு கூட குடிச்சிக்கலாம். அதன் பிறகு கூட நீங்கள் தண்ணி குடிச்சிக்க முடியும். ஆனால் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அந்த கசப்பு வந்து நான் கொஞ்சம் அதில் தண்ணியில் நல்லா ஊறி இருக்கும். அதுக்காக இன்னொன்று என்னமோ சொல்ல வந்த மறந்துட்டேன். ஒரு 1 மினிட்ஸ் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சாச்சு. ஏன்னா ஒரு 2 நாள் நம்ம எடுத்ததில் லைட்டாக யூரின் வந்து எல்லோவாக கொஞ்சம் ஸ்மெல்லாக போகுது. பாடி வந்து கொஞ்சம் ஹீட்டை வந்து உணருது. அதனால தான் நம்ம என்ன பண்ணிட்டோங்கன்னா டோஸை குறைச்சி சுடுதண்ணியில் எடுக்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ளட்டில் கலக்கும், வீரியமாக கொஞ்சம் செயல்படும். அதை வந்து குறைக்கிறதுக்காக நான் வந்து பச்சை தண்ணியிலேயே பயன்படுத்துகிறேன். இதே நீங்கள் தேன் விட்டு இதோட தேன் கலந்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாவே சப்போர்ட் பண்ணும், எந்த ஒரு ஹீட்டும் வராமல். சரி, இப்போ நம்ம குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிக்கலாம் கசப்புக்கு. ஓகேங்களா? ஏன்னா கொஞ்சம் கசப்பு தாங்க முடியல, அதுதான் கசப்பு மட்டும் பொறுத்த வரைக்கும் நான் முன்கூட்டி சொல்லிடுறேன். கசப்பு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பல்சரி பாடி ஹீட் ஆகும். அதனால் ஹீட்டான பாடி உள்ளவங்க ரொம்ப ரொம்ப மைல்டாக எடுக்கணும். மருத்துவருடைய பரிந்துரை பெற்று தான் எடுக்கணும், எந்த ஒரு கசப்பான ஒரு சித்த மருத்துவமாக இருந்தாலும். இன்னொன்று குறிப்பாக சொல்லப்போனால் திருமணம் முடித்து பெண்கள் ஆண்கள் குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கசப்பு ஓவராக எடுத்திங்கன்னா குழந்தை பெறத்துக்கான வாய்ப்பு தள்ளி போகும். தங்கம் தண்ணி வந்துச்சு, போய் தொட்டியில் போடு, நான் வந்துடுறேன். சரி, நம்ம இப்போ குடிச்சிடலாம்.
செம்ம கசப்புங்க. அதான் சொன்னாங்களே, சுடு தண்ணியில் குடித்தா தெரியாது கசப்பு. ஆனால் பச்சை தண்ணியில் குடிக்கும்போது கசப்பு அதிகமாகுது. என்னடாம்மா மழை வருதா தண்ணி வருதா? சரி நான் வரேன் இப்போ. சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன ஃபுட்டு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் அப்படியே கன்டினியூ பண்ணிடுறேன். இன்றைக்கி காலை உணவு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சுண்டல் வச்ச சாம்பார் சாதம். அதில் கத்திரிக்காய் நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த பச்சிலை வைத்திய முறை எடுக்கும்போது சித்த மருத்துவ குறிப்பெல்லாம் தெளிவாக வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கத்திரிக்காவை மட்டும் எடுத்து ஓர பக்கமாக தூரம் வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்றோங்க. இருந்தாலும் கத்திரிக்காயோடைய சாறு அதில் இறங்கியிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சரும பாதிப்பாளர்கள் கத்திரிக்காய் தவிர்த்துருங்க. சொரியாசிஸ் பேஷண்ட் மற்றும் பிப்பரிப்பு இருக்கிறீங்க கம்பல்சரி தவிர்த்துருங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம சாப்பிட்லாம். இன்றைக்கி எனக்கு பிறந்த நாளுங்க. காலையில் நம்ம மூலிகை குடிச்சிட்டு கார்போகி எண்ணெய் வெயிலில் போட்டு நின்றுட்டு அதன் பிறகு குளித்து முடிச்சுட்டு புத்தாடை அணிஞ்சிட்டு நம்ம வெயிட் பண்ணுங்க. சந்தியா வந்து ஸ்கூலுக்கு வந்து காலை உணவு திட்டத்துக்கு சமைக்க போயிருக்கிறா. போயிட்டு வரத்துக்கெல்லாம் ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறமேட்டுக்கு நம்ம ஒரு 11 மணிக்கு பார்க்கல நம்ம இந்த 10,000 ரூபா பச்சிலை வைத்தியம் வாங்க போவோம் பார்த்தீங்களா? அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் காளியா கோயில் இருக்குது. ஓகேங்களா? பத்திரகாளி கோயில். அங்கே நானும் சந்தியாவும் போயிட்டு மறுபடியும் மதியம் ஒரு 1 மணி வாக்கில் வரும்போது ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்டேங்க. மறுபடியும் இரவு சாப்பாடு பருப்பு சாதம். இதுதாங்க எனக்கான உணவு.